கோதம்பமாவே இல்லை என்பது பெரிய ஒரு சந்தோஷத்துக்கு உரிய விஷயம். மற்ற நன்றான சமையல், வீட்டு சமையல் போன்றிருக்கின்றது.
அதெல்லாம் ஒன்றுதானே.
பெண் தலைமைத்துவ குடும்பங்கள வாழ்வாதாரம் உயர்ந்து அவர்கள் தமது
ஒடியற்கூழ் அப்படி உள்ளூர் உற்பத்தி அதிகரிக்கின்ற நோக்கிலையும் வாழ்க்கை தரத்தை
சமைக்கின்ற நண்டு கறியை எங்கு பெற்றுக்கொள்ளலாம்? யாழ்ப்பாணம்.
காய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது யாழ்ப்பாணம் சங்கானை பஸ் நிலையத்தில் அமைக்கப்பட்ட அம்மாச்சி உணவகம் திறந்து வைத்தமை தொடர்பில். இந்த அம்மாச்சி உணவகமானது ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதியுதவியுடன் பாரம்பரிய உணவகத்தினை அமைத்தல் வேலை திட்டத்தில் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையால் செயற்படுத்தப்பட்டதுடன் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் அவர்களால் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. வாருங்கள், இது தொடர்பிலான காணொலியினை பார்வையிடுவோம்.
அடுத்ததாக.
எனக்கு ஒரு பெரிய வடை சுட்டு தர மாட்டீங்களா? எல்லாரும் உங்களுக்கு வடை. உங்களோட கடையில போதுமாவே இல்லை. நீங்கள் கடைக்கு வரணும், நீங்கள் முப்பது என்ன விலை போகுது தோசை? இது என்னது? இங்க ஒரு வேலை ரெண்டு வேலை போகுதா? என்னப்பா உழைச்சா கொஞ்சம் காசு.
சங்கானையில் அம்மாச்சி உணவகம் திறந்ததுக்கு சம்பந்தமா உங்களோட கருத்து என்ன இருக்கு?
ஆமாம், கருத்துகள் வந்தையா இந்த அம்மாச்சி உணவகம் வந்தது பெரும் மகிழ்ச்சியும் சந்தோஷமாகவும் இருக்கின்றது. என்றால் இந்த இடத்துல இப்படி ஒரு அம்மாச்சி உணவகம் வந்தது, அதை விட அந்த உணவு நேரடியாக செய்து உடனுக்குடனே செய்து கொடுக்கப்படுகின்றது. மற்றது கோதம்பமா கலக்காமலுக்கு உணவு செய்கிறார், கோதம்பமாவே இல்லை என்றது பெரிய ஒரு சந்தோஷத்துக்கு உரிய விஷயம். மற்றது நன்றான சமையல், வீட்டு சமையல் போன்றிருக்கின்றது. சாப்பாடுகள் மலிவாகவும் இருக்கின்றது. இந்த மக்களுக்கெல்லாம் இது பெரும் மகிழ்ச்சியைத்தான் தருமே தவிர, என்றால் இந்த மக்கள் எல்லாம் வந்து சமைக்காத நேரங்களில் கூட இங்கே வந்து சமையலை பெறலாம். வீட்டு சாப்பாட்டுக்கு சரியான சாப்பாடு இங்கே கிடைக்கின்றது. அப்ப மலிவுமாக இருக்கின்றது. இது வந்தது பெரும் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாக தான் இருக்கின்றது மக்களுக்கு.
சரி, நன்றி.
ஆமாங்க.
என்ன நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்லை இல்லை, இருத்தான் இருத்தான்.
எதுதான் வேண்டு போறீங்க?
இங்கே ஒரு பார்த்தீங்களா மக்கள் எப்படி சந்தோஷமா ஆரவாரமாக இருக்கிறார்கள் பாருங்க. மக்கள் எவ்வளவு நிறைய மக்கள் வந்துகொண்டே இருக்கிறார்கள். இன்னும் இன்னும் நிறைய வந்துகொண்டே இருப்பார்கள். என்றால் இது இப்பதான் துறந்தது. நாளை காலை வந்து பார்த்தீங்களே என்றால் முழு மக்களும் இங்கே தான் நிற்பார்கள், முக்கால்வாசி பேர். ஏன்றால் நல்ல உணவு.
ஆபீஸ்காரெல்லாம் கூடுதலா அப்படித்தானே?
ஓம் ஆமாம், சகல ஆபீஸ்காரர் எல்லாரும் இனி இங்கே தான் சாப்பாடே பெறுவார்கள். இனி அதை விட இந்த கொழுப்புத்தன்மைகள் அதுகள் இல்லாத உணவு இது. சாமி குர கண் அரிசி அதுகளில் சேர்க்கப்பட்ட மாவால் செய்யப்படுறதும் தரமான உணவு, சைவ உணவு தான் தரமான உணவாக இங்கே கிடைக்குது. அப்போ மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியே தவிர இதால் எந்த இதுவும் இல்லை, குறையும் இல்லை. எங்களை எல்லாருக்குமே மகிழ்ச்சி.
நன்றி.
ஆமாங்க.
சங்கானி ஒரு அம்மாச்சி தான் கண்டு
ஆ, இந்த வேண்டா போல வந்தது. என்ன எடுத்த நீங்கள்?
இந்த ஜூஸ் மட்டும் எடுத்துறாங்க.
ஆ, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, உண்மையில நல்லா இருக்கு.
திறந்த என்ன நினைக்கிறீங்க ஊர்ல?
ஆ எங்களே பிரச்சனை இல்லை.
ஊர்ல திறந்தது. ஆ
என்னன்னாலும் உங்களுக்கு வசதியா இருந்தா சரி, சாப்பிட்றது அது இது வசதியா இருந்தா சரி.
ஆ
இது வந்து ஒரு மணி நேரம் ஜூஸுக்கு வந்து
அண்ட் இது முதல் நாள் தானே, கொஞ்சம் போக போக தான் பழக்கப்படும்.
ஒரு மணி நேரமா போச்சு. இவர் வந்து ஒன்றரை மணி நேரமா, அங்க அவர் வந்து ரெண்டு மணி நேரம் ஜூஸுக்கு வந்து
என்னத்துக்கு? ஆ ஆ இன்றைய முதல் நாள் தானே, இப்படி குறை சொல்லக்கூடாது.
இவர் வந்து ரெண்டு மணி நேரம். அண்ணா அண்ணா உங்களை தான் மோத காட்டுங்க. எத்தனை மணி நேரம்
விடுங்க.
அப்ப பக்கத்து கடைக்காரருக்கு ஒரு வியாபாரம் குறைய போய்
அது எல்லாம் ஒன்று தானே, எல்லாம் ஒன்றுதான்.
யார் யார் நல்லதா கொடுக்குறாங்களோ அங்கே சனம் போகும், அவ்வளோதான்.
ஆ
என்ன,
எல்லாம் ஒன்று தான். அங்க பத்து ரூபா விலை வருது, அங்க பத்து ரூபா பார்த்து சாப்பிட சரி.
ஆனா ஒரு நல்ல கடை உங்களுக்கு ஊருக்கு வந்து நல்ல வேணும். ஒன்று சாப்பிடு பாருங்க, சாப்பிடுங்க வரும்.
எங்களே சரி வேற இல்லை எனக்கு.
ஏ மரக்கறியோ மச்சம் கொண்டு உத்தரவு பக்கத்துல
இங்க சிக்கன் கால் கடிக்கணும். அப்பாச்சி
மரக்கறிகள் மற்றது பாரம்பரிய இதுகளாம இல்லை. என்ன
பாரம்பரியம் பிடிக்காது உங்களுக்கு? அப்ப கோதம்பா இல்லையா தெரியுமா முக்கியமா?
இப்ப எல்லாம் நியூ மாடல் இல்ல வந்துட்டு.
என்னது இந்த கோதம்பா இல்லையா அதுக்குள்ள? எல்லாம் அரிசிமா குரக்கன்மா அது
நீங்கள என்னத்தோட சாப்பிட போறீங்க நாளைக்கு? அண்ணா என்ன சாப்பிட போறீங்க? மூத்த காட்டு கொண்டு முதல்ல.
சரி இங்க
எங்கட எங்கட இந்த ச- ச- சங்கான சிட்டியில இப்படி ஒரு கடை ஒன்று வந்தது அவ்வளவு ஒரு நன்மைன்னு சொல்லி இந்த மோ- அண்ணா, மோத்த காட்டு சொல்லுங்க. எங்களை இந்த இந்த சங்கான இதுக்கு வந்து இப்படி ஒரு கடை வந்தது அவ்வளவு ஒரு மனதுக்கு ஆறுதலான விஷயம் சொல்லி சில விஷயங்களை சொல்றீங்க இல்லையே?
சரி விடுங்க விடுங்க.
இப்ப வந்த எத்தனை விஷயம் ஒன்று இருக்கா சொல்லு.
அது எப்படி ஊர்ல ஒரே எப்படிதான் கல கல கலன்னு தான்? என்ன எனக்கு என்ன கலாச்சிருக்கீங்க?
மரக்கறி சந்தை.
ஆ சரி, வார செலவெல்லாம் செத்துதாக்குமா? நீங்களே மரக்கறி வித்துக்கொண்டு மச்சம் பண்ணி நிக்கிறீங்க சாப்பிடுறதுக்கு. ஆ
மரக்கறியை விட எங்களுக்கு முக்கிய மச்சம். ஆனா நாங்க விற்பனை மரக்கறி தான்.
ஆ, மரக்கறி வித்துக்கொண்டு மச்சம் சாப்பிடுறது நியாயம் இல்லையா?
உண்மையிலே இது வரவே
சரி, குடிச்சிட்டு போங்க, சந்திப்போம்.
நல்லா இருக்கு. கதைச்சா இல்ல?
நல்லா இருக்கு. தங்கச்சி பிடிச்சிருக்கா? ஜூஸ் என்ன வாங்க?
எங்க ஒரு அவசரத்துக்கு டக்குன்னு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
எப்படி பிடிச்சிருக்காங்க?
ரொம்ப பிடிச்சிருக்கா, நல்லா இருக்குன்றாங்க.
பெரிய மலிவா இங்க வாழலாம் என்ன?
மலிவாண்டியுமே இன்னும் கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும்.
எமது வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் உட்பட்ட பிரதேசத்தில் அம்மாச்சி உணவகம் என்ற ஒன்று இல்லை. இது வந்து அஹ், எமது தலைமைத்துவ குடும்பங்களோட வாழ்வாதாரத்தை அஹ், மேம்படுத்தும் நோக்கத்திற்காக எமது பிரதேச சபையினால் இந்த முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடாகும். அஹ், இந்த செயற்பாட்டின் மூலம் அஹ், எதிர்காலத்தில் எமது வலிகாமம் மேற்கு பிரதேச சபையில் இந்த பெண் தலைமைத்துவ அஹ், குடும்பங்களோட வாழ்வாதாரம் உயர்ந்து அவர்கள் தமது அஹ், வாழ்க்கை வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த அம்மாச்சி உணவகமானது திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இது எமது சபையின் செயலாளர் அவர்களின் அயராத முயற்சியினால் மிகவும் வெற்றிகரமான முறையில் இன்றைய தினம் இந்த திறப்பு விழாவானது அஹ், கொண்டாடப்பட்டதையிட்டு நாங்கள் பெருமகிழ்வு அடைகின்றோம்.
இது வந்து என்னென்ன வகையில் இந்த அம்மாச்சி உணவகத்தை வேற உணவுகள் என்ன மாதிரி செய்ய போறீங்க?
இரண்டா பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உணவுகளை செய்வார்கள். ஒவ்வொருத்தருக்கும் உணவு பிரித்து கொடுத்துருக்கு, அதை அவர்கள் செய்வார்கள். இப்போ இயற்கையில் கிடைக்கிற பொருட்களை பயன்படுத்தி, அதாவது பாரம்பரிய உணவகம்.
பாரம்பரியம்
இப்போ கோதுமமா அதுகள் கலக்காம அரிசி மா உள்ளூர் உற்பத்தி, அந்த தானியங்கள் அதுகளை பயன்படுத்தி இப்போ தோசை, குரக்கன் ரொட்டி, குரக்கன் கூழ், ஒடியற்கூழ் அப்படி உள்ளூர் உற்பத்தியை அதிகரிக்கின்ற நோக்கிலையும் வாழ்க்கை தரத்தை, பெண்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துற நோக்கிலையும் இந்த உணவுகள் தயாரிக்கப்படுகிறது.
அந்த கெமிக்கல் இது வந்து அவர்கள் இதை சிறந்த முறையில் எமது வெளியாமைக்கு பிரதேச மக்களுக்கு மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக திருநெல்வேலியில் இருக்கிற விவசாய பயிற்சி நிலையத்திலிருந்து அவர்களை மூன்று நாள் அந்த பயிற்சி நெறியில கலந்து கொள்ள வைத்து அந்த பயிற்சி நெறியில் ஈடுபட்ட பெண் தலைமைத்துவ குடும்ப உறுப்பினர்கள் தான் எமது இந்த அம்மாச்சி உணவகத்தில் கடமையாற்றி கொண்டிருக்கிறதினை நடைமுறைப்படுத்துவதற்கு எமதுக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்த வடக்கு மாகாணத்தின் கௌரவ ஆளுநர் திரு பி எஸ் எம் சார்ல்ஸ் அம்மையார் அவர்களுக்கும் உள் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் திரு பிரணவ பிரணவநாதன் சார் அவர்களுக்கும் உள்ளூராட்சி ஆணையாளர் திருமதி பாபு தேவநந்தினி அவர்களுக்கும் இந்த பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் ஸ்ரீவர்ணன் சார் அவர்களுக்கும் இச்சமயத்தில் நாங்கள் எமது மனமார்ந்த நன்றிகளையும் அத்துடன் எமது சபையின் செயலாளர் திரு ச பாலருவன் அவர்களுக்கும் எமது இதயங்கனிந்த நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வந்தோரை வரவேற்கும் நமது பண்பாட்டுக்கு அமைய எனது வரவேற்புரையை நிகழ்த்துவதற்கு விளைகின்றேன்.
தம்பி தள்ளுங்க மீடியா.
அம்மாச்சி பாரம்பரிய உணவகத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பாவனைக்காக கையளிப்பதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் நமது பெரும் மதிப்புக்குரிய வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் அம்மா திருமதி பி எஸ் எம் சார்ல்ஸ் அம்மையார் அவர்களை.
செய்தி. இன்று கொழும்பில் இருந்து வருகின்ற பல பேர் கேட்பதுண்டு, யாழ்ப்பாணத்தில் செய்யப்படுகின்ற முருங்கை கறியை எங்கு பெற்றுக்கொள்ளலாம், யாழ்ப்பாணத்தில் சமைக்கின்ற நண்டு கறியை எங்கு பெற்றுக்கொள்ளலாம், யாழ்ப்பாணத்தில் சமைக்கின்ற ஆட்டிறைச்சி கறியை எங்கு பெற்றுக்கொள்ளலாம் என்று. இந்த கேள்விகளுக்கு சில நேரங்களில் சில நேரங்களில் அல்ல பல நேரங்களில் எனக்கும் விடை தெரிவதில்லை. ஏனென்று சொன்னால் உங்களில் யாருக்காவது விடை தெரிந்தால் சொல்லுங்கள், எனக்கும் விடை தெரிவதில்லை. ஏனென்றால் அதை சொல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்பதுதான் அதனுடைய விடயம். எனவே நாங்கள் எங்களை வியாபாரப்படுத்தவில்லை. ஆனால் நீங்கள் இன்னொரு நாட்டுக்கு போனால் அந்த நாட்டின் விமான நிலையத்தில் இறங்கினவுடன் அல்லது அந்த நாட்டின் ஏதாவது ஒரு முக்கியமான பிரயாண நிலையத்துக்கு சென்றவுடன் உங்களுக்கு எந்த இடத்திலே என்ன விடயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதற்கான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எந்த இடத்துக்கு போனால் என்ன முக்கியமான இடங்களுக்கு நீங்கள் செல்ல முடியும் என்பதை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அத்தகைய ஒரு தகவல் மையமும் அத்தகைய ஒரு தகவலும் இந்த மாகாணத்திலே எங்களிடம் இல்லை. ஆனால் வடப தென்பகுதியில் இருக்கின்ற பல பேர், பிரபலமான பல பேர் நேற்று கூட என்னிடம் கேட்டார்கள், யாழ்ப்பாணத்தில் சமைக்கின்ற முருங்கை கறியை எப்படி சமைப்பது, உங்களுக்கு அதனுடைய ரெசிபி தெரியுமா என்று. எனவே இது ஒரு கேள்விக்குரிய விடயம். அட்லீஸ்ட் அந்த ரெசிபியையாவது நாங்கள் சொல்லிக் கொடுக்கின்றவர்களாக இருக்கின்றோமா என்பது ஒரு கொஷன். எனக்கும் அதிலே ஒரு கேள்வி இருக்கின்றது. இந்த நண்டு கறியை பற்றி எல்லோரும் சொல்லுகின்றார்கள், யாழ்ப்பாணத்தில் சமைக்கின்ற நண்டு கறி அதுக்கு ஒரு விசேடம் இருப்பதாக சொல்லுகின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் சமைக்கின்ற ஆட்டிறைச்சி கறி, இப்படி பல விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். There's a special cuisine from Jaffna என்று சொல்லுகின்றார்கள். எனவே இதை இந்த அம்மாச்சியின் ஊடாக வெளிக்கொணர வேண்டும் என்பதுதான் இந்த சிந்தனையின் அடிப்படை என்பதை நீங்கள் எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எங்களை மதிக்காவிட்டால் மற்றவர்கள் எங்களை மதிப்பார்கள் என்று எப்படி நாங்கள் எதிர்பார்ப்பது என்பதுதான் எனக்கு இருக்கின்ற ஒரு பெரிய சந்தேகம். அதாவது எங்களுக்கு நாங்கள் ஒரு வலிவு பெருமதி ஒன்று வைத்திருக்காவிட்டால் மற்றவர்கள் எப்படி எங்களுக்கு பெருமதி தருவார்கள் என்ற என்ற விடயத்திலே நாங்கள் நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். உதாரணத்துக்கு உங்களிடம் இருக்கின்ற காணிக்கு நீங்கள் ஒரு பெருமதியை சொல்லாவிட்டால் அந்த காணியை வாங்க வருகின்றவர் எப்படி அதற்கு ஒரு பெருமதியை சொல்லுவார்? அதே போலத்தான் உங்களிடம் இருக்கின்ற ஆற்றல்கள், உங்களிடம் இருக்கின்ற சொத்து, உங்களிடம் இருக்கின்ற பெருமதிகள், உங்களிடம் இருக்கின்ற கலாச்சாரம், உங்களிடம் இருக்கின்ற எத்தனையோ பெருமதியான விஷயங்களை நீங்கள் அதற்கு பெருமதி சேர்க்காமல் இன்று திடீரென எங்களிடம் வந்து புகுந்திருக்கின்ற அந்நிய கலாச்சாரங்களை உள்வாங்கிக் கொள்வதிலே வேகத்தோடு வேகத்தோடு இளைய சமுதாயம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. இதை குறைத்து எங்களிடம் இருக்கின்ற அத்தனை விடயங்களையும் நாங்கள் மறந்து போயிருக்கின்ற விடயங்களை மீளமைத்துக் கொள்வதிலே நாங்கள் முன்னிற்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. இன்று உங்களுக்கு தெரியும், சீனாவின் பொருளாதாரம் உலகமே வியந்து பார்க்கின்ற ஒரு பொருளாதாரம். அவர்களின் அடிப்படை என்னவென்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய கலையையும் கலாச்சாரத்தையும் வரலாற்றையும் தங்களுடைய ஒவ்வொரு விடயங்களையும் மார்க்கெட் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள், வியாபாரம் மயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதைத்தான் இன்று உலகத்தில் இருக்கின்ற பல நாடுகள் செய்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நாங்கள் இலங்கையிலே என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? நான் ஒரு நாள் நைனாதீவிற்கு போனேன். நைனாதீவுக்கு போய் அந்த இறங்கு முகத்திலே இறங்கிய போது அதிலே இருக்கின்ற கடைகளிலே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கின்ற பொருள்கள் ஒன்று கூட வடமாகாணத்தை சேர்ந்தவையும் அல்ல, நைனாதீவை சேர்ந்தவையும் அல்ல, இந்த பிரதேசத்துக்குரிய பொருட்களும் விற்பனைக்கு வைக்கப்படவில்லை. எனவே நைனாதீவிற்கு உல்லாச பயணிகளாக வருகின்றவர்கள் இந்த பிரதேசத்தில் இல்லாத பொருட்களை வாங்குவதற்கு அவர்கள் இங்கு வரவில்லை என்பதை நாங்கள் எங்களுடைய மனதிலே கொள்ள வேண்டும். அதே போல இந்த பிரதேசத்திற்கு வருகின்றவர்கள் இந்த பிரதேசத்தின் உணவை சாப்பிடுவதற்காகத்தான் வருகின்றார்கள். எனவே இதைவிட தரமான உணவுகளை தயாரிக்கக்கூடிய ஹோட்டல்கள் இலங்கையிலே பல இடங்களிலே இருக்கின்றது. எனவே இந்த இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற உணவை அழகாக சமைத்து சுவையாக கொடுக்கக்கூடிய தரமான உணவகங்களை இந்த பிரதேசங்களில் அமைத்து மக்களுக்கு அதை வியாபாரப்படுத்துகின்ற அந்த தொழில்நுட்பத்தை இந்த மக்கள் கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படியாக சிறிய அளவிலே அம்மாச்சி போன்ற உணவகங்களை பிரதேச சபைகளின் ஊடாக நாங்கள் வியா முதன்மைப்படுத்தி கொண்டு வருகின்றோம். இதை நீங்கள் பெருமதி சேர்ப்பீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு இதை உங்களிடம் நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். இது இந்த மக்களின் வாழ்வாதாரமாக அவர்களின் வாழ்வுக்கு ஆதரவளிக்கின்ற விடயமாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இந்த முயற்சியில் ஈடுபட்ட இந்த பிரதேச சபையின் செயலாளர், அவருடைய அனைத்து உறுப்பினர்கள், அதே போல இந்த உள்ளூராட்சி அமைச்சர் செயலாளர் நீண்ட காலமாக இந்த சேவைக்காக தன்னை அர்ப்பணித்து கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒருவர், அவரை இந்த அமைச்சர் செயலாளராக நியமித்ததிலே நான் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கின்றேன்.
இந்த அம்மாச்சி உணவக திறப்பு விழாவின் போது தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளின் குடும்பங்களுக்கு வலிகாமம் மேற்கு பிரதேச சபையால் தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டதுடன் மாணவர்கள், விவசாயிகள், எழுத்தாளர்களும் கௌரவிக்கப்பட்டனர்.
சங்கானையிலே வலிகாமம் மேற்கு பிரதேச சபையினால் அம்மாச்சி பாரம்பரிய உணவகம் திறந்து வைக்கப்பட்டு தொடர்ச்சியாக கௌரவிக்கும் நிகழ்விலே அடுத்து இடம்பெற இருப்பது உள்ளூர் எழுத்தாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வு.
விழாவிற்கு வருகை தந்து பொதுமக்கள், நலன் விரும்பிகள், சமூக மட்ட அமைப்புகள் அனைவருக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வளவு.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகின்றேன். என YARL NIRUJAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க மற்றும் உங்கள் கருத்துக்களையும் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.